நாம ஆவிக்குரிய வாழ்க்கையில நிர்மூலமாக்க வேண்டிய அரண்களில் முதன்மையான ஒன்று என்ன தெரியுமா? முதல் காரியம் தர்க்கங்கள். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, தர்க்கம், வாக்குவாதம். இதுதான் முதல் அரண். இந்த அரண் முதல்ல உடையணும். அது என்ன வாக்குவாதம்? சண்டை போடுறதை நிறுத்தணும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். போர் நிக்கணும். என்ன நிக்கணும்? குடும்பத்துல நடக்கிற போர் நின்னுச்சுன்னா ஏசப்பா உங்களை விட்டு விடுதலை ஆயிடுவாரு. இன்னைக்கு பிரச்சனை நம்ம வந்து ஏசப்பாவை நம்ம சிறை போட்டு வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அவர் பக்கத்துல வந்து சண்டை போடாதீங்கப்பா, சண்டை போடாதீங்கப்பா, சண்டை போடாதீங்கப்பான்னு அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பா, போராடிட்டு இருக்கிறாரு. ஏசப்பா நமக்குள்ள வந்ததுனால நம்ம போய் மத்தவங்ககிட்ட சண்டை போடாதீங்கன்னு சொல்ற காலம் போய் இன்னைக்கு ஏசப்பா நம்ம கிட்டே சொல்ற காலம் வந்துருச்சு. எப்பா கொஞ்சம் சண்டை போடாம இருங்க, கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணாம இருங்க, புருஷனை போட்டு அடிக்காதீங்க. அல்லேலூயா. என்னது இப்ப எல்லாமே மாறிடுச்சு. எல்லாமே வீட்டுக்காரர் போட்டு சாத்து சாத்து என்ன பண்ணாதீங்க, சாத்தாதீங்க, பாவம் அவரு. இன்னைக்கு வந்து வீட்டுக்காரம்மா கோச்சிட்டு போற காலம் போய் வீட்டுக்காரர் கோச்சிட்டு போயிடுறாரு. அந்த அம்மா அப்படியே தான் இருக்குது. ஏங்க நான் வந்து வீட்டுக்கு வீட்டை விட்டு போக முடியாது, நீ வேணா உங்க வீட்டுக்கு போயிரு, இது என் புருஷன் வீட்டு வீடு. ஏமா நான் தான் உன் புருஷன், நீ என்ன வீட்டுக்கு விட்டு துரத்துற? அல்லேலூயா. நம்ம குடும்பத்திலையும் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் உடைய வேண்டிய முதல் அரண் என்ன தெரியுமா? தர்க்கம் பண்றது, வாக்குவாதம் பண்றது. நீ பெருசா நான் பெருசா, நீ பேசுறது சரியா நான் பேசுறது சரியா. பிள்ளைங்க தாய் தகப்பன்ட்ட போய் தர்க்கம் பண்றது. உன் வேலையை பாருங்க, எனக்கு எல்லாம் தெரியும், நீ பேசாத, நீ முதல்ல அமைதியா இரு. தர்க்கம் பண்றது குடும்பத்துல இன்னைக்கு ஆவிக்குரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்க்கையில தான் நிறைய பிரச்சனை. நம்ம குடும்பத்துல தான் சண்டை நிறைய. பக்கத்து வீட்டுக்காரர் காதை கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு சண்டை நடக்குது நம்ம வீட்டுல. இருக்கீங்களா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? பைபிள் சொல்லுகிறது, யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருங்க.